வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது அந்த சேனலை பார்ப்பதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் மன்னார் வளைகுடா அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நீடித்து வருகின்றது. தற்போது தமிழக தென் கடலோர மாவட்டங்கள் பல இடங்களில் மழை வெளுத்து வாங்கி வருகின்றது. தற்போது தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் டெல்டா, தெற்கு டெல்டா, அதேபோல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதேபோல் கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கி வருகின்றன. தற்போது தூத்துக்குடியில் நூறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி வருகின்றன. அதேபோல் ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி, அதே போல் வட உள் மாவட்டங்கள் பல இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகி வருகின்றன. தற்போது இந்த நிலையானது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அதே நிலை நீடிக்கும். தற்போது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நாளை நாளை மாலை வரை கன்னியாகுமரி அருகே நீடித்து பின்பு நாளை மறுநாள் வலுவிழக்கும். அதன் காரணமாக அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும் தென் கடலோர மாவட்டங்களில் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.